அப்ப இப்ப பேசுறவங்க எல்லாம் யாரை விட அறிவாளி தெரியுமா? பவுலடிகளாரை விட அறிவாளிங்க. நான் எனக்கு அந்த தகுதி இல்லைம்மா, எனக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்னு பைபிள் எங்க போட்டிருக்கு? பைபிள்ல எங்க போட்டிருக்கு? போடாம நீங்களா கற்பனையில சொல்லலாமா? பைபிள்ல இல்லாத ஒன்ன, அம்மா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. பைபிள்ல இல்லாததை ஒருவர் கற்பனையில் விளக்கலாமா? சொந்த கருத்தை சொல்லலாமான்னு கேட்டேன். அதுக்கு தான் நான் முதல்லயே சொல்லி ஆரம்பிச்சேன், நீங்க பைபிள்ல இல்லாததையும் இருக்கிறதையும் உங்க சொந்த கருத்துக்கு உட்படுத்தக்கூடாது. பைபிள் எங்க இருக்குமா? அந்நிய பாஷை பேசுறது சாத்தானுக்கு தான் புரியும், இல்லை கடவுளுக்கு புரியும். அப்படி எங்கம்மா இருக்கு பைபிள்ல? இல்லைம்மா. நீங்க எப்படிம்மா பேசுறீங்க? நீங்க என்ன கடவுளை விட அறிவாளியாமா, பவுலை விட அறிவாளி அப்படி சொன்னவர்? கேளுங்கம்மா, பைபிள் இருக்கான்னு கேளுங்க. அல்லது திருச்சபை சட்டத்திட்டங்கள்ல படிப்பினைகள்ல நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களான்னு கேளுங்க. வேற எதுவும் கேட்க வேண்டாம். எல்லாத்துக்கும் பைபிள் கோட் பண்றீங்கல்ல, அப்ப இதுக்கும் பைபிள் கோட் பண்ணுங்க. இதுக்கு மட்டும் ஏன் நீங்க எக்ஸெப்ஷன் தேடுறீங்க? ஏன் எக்ஸெப்ஷன் தேடுறீங்க? புரியுதா நான் சொல்றது? பிரியமானவர்களே, இது தற்பெருமையை வெளிப்படுத்துவதற்காக பலர் பயன்படுத்துகிறார்கள். தாங்கள் பரிசுத்தவான்கள் என்று காட்டிக்கொள்வதற்காக பலர் இதை பயன்படுத்துகிறார்கள். பாவம் இல்லையா? நான் பாவின்னு சொல்லணும், சாவர வரைக்கும் சொல்லணும். என்னிடம் பாவம் இல்லை என்று சொல்பவன் பொய்யன் இல்லையா? அப்படியே ஆண்டவர் அபிஷேகம் கொடுத்தாலும் அதை தாழ்ச்சியை ஏத்துக்கிட்டு அவர் கொடுத்த கொடையை அவருடைய மகிமைக்காக பயன்படுத்தணும் இல்லையா? அம்மா, அப்படி எப்படிமா ஒருத்தர் சொல்ல முடியும்? பைபிள் இல்லாததையும் நம்ம திருச்சபை நமக்கு சொல்லிக் கொடுக்காததை எப்படி ஒருத்தர் விளக்கமா சொல்ல முடியும்? அப்படி சொன்னாதான் நம்ம பிரிவினை சபையாயிடுவோமே. உங்க சொந்த விளக்கத்தை நீங்க சொன்னீங்கன்னா நீங்க கத்தோலிக்க திருச்சபையில் இருக்க முடியாது. நீங்க எங்க போயிடணும்? வேற சபைக்கு போயிடலாம். அவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அது அவங்களுக்கு தான். அந்த பாஸ்டர் அந்த சர்ச் அவங்க ஏத்துப்பாங்க. ஆனா நம்ம கத்தோலிக்க திருச்சபை அப்படி இல்லை. நமக்கு எது முக்கியம்? நம்மளுடைய சட்டத்திட்டம், நம்முடைய படிப்பினைகள், நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய விவிலியம். நம்ம தாங்க கொடுத்தோம் பைபிளை. இதுதான் பைபிள்னு இந்த உலகத்துக்கு சொன்னது யாரு? சொன்னது யாரு? Catholic church. 4ஆம் நூற்றாண்டிலே சொல்லிட்டோம். எப்ப சொன்னோம்? 4ஆம் நூற்றாண்டு. இஸ்லாம் மதம் தோன்றுவதற்கு முன்னாடி சொல்லிட்டோங்க. எப்ப சொல்லிட்டோம்? இஸ்லாம் மதம் தோன்றுவதற்கு 300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஃபுல் பைபிள் வந்துருச்சுங்க வெளியில. அதனாலதான் இஸ்லாம் மதத்துல குரான்ல என்ன தெரியுமா போட்டிருக்கு? உங்களுக்கு குரானிலே சந்தேகம் இருந்தால் பைபிள் வாசிக்கிறவர்களை போல் போய் கேளுங்கள்னு போட்டிருக்கு பைபிள்ல, குரான்ல. கைத்தட்டுங்க.